தொகாநிலைத்தொடர் என்றால் என்ன? ஒரு தொடரில் இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எச்சொல்லும் எவ்வுருபும் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் அதனை தொகாநிலை தொடரென்ப. தொகாநிலை தொடரென்ப. தொகாநிலை தொடர் ஒன்பது வகைப்படும். எழுவாய் தோடர், விழித்தோடர், வினைமுற்று தோடர், பெயரெச்சத்தோடர், வினையெச்சத்தோடர், இடைச்சொல் தோடர், வேற்றுமை தோகா நிலை தோடர், உரிச்சொல் தோடர், அடுக்கு தோடர் என தோகா நிலை தொடர் ஒன்பது வகைப்படும். எழுவாய் தோடர் எடுத்து காட்டு. மல்லிகை மலர்ந்தது. இதில் மல்லிகை என்னும் எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது என்னும் பயனிலை அமைந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இஃது எழுவாய் தொடராகும்.